திருக்குறள். நகைவகையர் ஆகிய நட்பின் பகைவரால் பத்து அடுத்த கோடி உறும். விளக்கம்: சிரித்து விளையாடுவதற்கு மட்டும் செய்வாருடைய நட்பை விட பகைவரால் வரும் துன்பம் கோடி மடங்கு நன்மையானதாகும். பழமொழி. பழமையே சிறந்தது. Old is gold. நல்லொழுக்க பண்பு. நான் மாலையில் நன்றாக விளையாடுவேன். பொது அறிவு. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. கணிதம் கற்போம். திதிகளின் எண்ணிக்கை பதினைந்து. அறிவியல் அறிவோம். கேமராவை கண்டுபிடித்தவர் தாமஸ் வெல்ஸ் உட். வரலாறு தெரிந்து கொள்வோம். குயிலி அவர்கள் தனக்குத்தானே நெருப்பை வைத்துக்கொண்டு ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கை அழித்தார்.